அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய மூமின்களே, புனிதமான ரமலானுடைய மாதத்திலே நாம் இருக்கிறோம். நம்முடைய நல்ல அமல்களை கொண்டு இந்த ரமலானை நாம் அலங்கரிப்போம். ஒரு சின்ன செய்தி இன்றைய தினம் உங்களுடைய கவனத்திற்கு, இதையும் நாம் அமலாக இன்றைய தினம் நாம் செய்வோம். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லா லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். இதனை யார் ஒரு நாளிலே நூறு தடவை ஓதுவார்களோ, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பத்து அடிமைகளை விடுதலை செய்த நன்மை கிடைக்கிறது. அவர்களுக்கு நூறு நன்மைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்கள் ஏட்டிலே பதிவு செய்கிறான். நூறு பாவங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய பாவங்களிலிருந்து நீக்குகிறான். அது மாத்திரமல்ல, அன்று மாலை வரையிலும், காலையில் ஓதினால் மாலையில் வரையிலும் ஷைத்தானிடம் இருந்து அவர் பாதுகாப்பு பெறுகிறார். இதைவிட ஒரு சிறந்த அமலை யாரும் செய்திருக்க முடியாது. இதே அமலையே நூறு தடவைக்கு மேலால் ஓதியிருந்தாலோ, இன்னும் சிறப்பான ஒரு அமலை செய்திருந்தாலோ என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அத்தகைய லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர் நூறு தடவை சொல்லலாமா? அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்மை பொருந்திக் கொள்வானாக. ஆமீன்.